வக்பு வாரியங்களில் முஸ்லிம் அல்லாத ஒருவர் கூட இருக்க முடியாது. அந்த நோக்கத்தில் வக்பு திருத்த மசோதா கொண்டு வரப்படவில்லை என லோக்சபாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். எம்ஜிஆர் வழியில் கட்சியை வழிநடத்தி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சென்னை மாநகர முன்னாள் மேயரும் அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவருமான சைதை துரைசாமி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நாசா, இந்தியாவின் இஸ்ரோ இரண்டும் சேர்ந்து ஆக்சியம் ஸ்பேஸ் எக்ஸ் 4 என்ற விண்வெளி திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. இதில் சேர்ந்துள்ள இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா வரும் மே மாதம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்ல இருக்கிறார். நாசாவில் இருந்து அவரது பயணம் தொடங்க உள்ளது. திராவிட மாடல் திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அடிப்படை தேவையான கழிவறை மற்றும் குடிநீர் வசதிகள் கூட முறையாக செய்து தரவில்லை. இது வன்மையான கண்டனத்திற்கு உரியது என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார்.
கச்சத்தீவை மீட்பதுதான் தமிழக மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வாக அமையும் என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஆட்சி மாறினாலும் தமிழக மீனவர்களின் நிலை மாறவில்லை என்றும் முற்றுப்புள்ளி வைக்க முடியாத தொடர் பேரழிவாக இது அமைந்திருக்கிறது என்றார்.
கச்சத்தீவை விட்டுக் கொடுத்தது சரிதான். காங்கிரஸ் ஒருபோதும் அதை தவறு என சொல்லாது. வெறும் 272 ஏக்கர் நீர் இல்லாத அந்த வானம் பார்த்த பூமியை கொடுத்துவிட்டு பல லட்சம் ஏக்கர் நிலத்தை இந்தியாவிற்கு பெற்றுக் கொடுத்தவர் முன்னாள் பிரதமர் இந்திரா என காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். ஆனால் இப்போது மீனவர்கள் தங்களது உரிமை வேண்டும் என சொல்கின்றனர். அதற்காக அவற்றை திரும்ப பெற வேண்டும் என்பதை ஆதரிக்கிறோம் என்றும் கூறியுள்ளார்.
தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக பிரதமர் மோடியை சந்திக்க முதல்வர் ஸ்டாலின் நேரம் கேட்டுள்ளார். பிரதமர் மோடிக்கு ஸ்டாலின் எழுதிய கடிதத்தில், தொகுதி மறுசீரமைப்பு நிர்ணயம் தொடர்பான கவலைகள் பற்றி எங்களின் குறிப்பாணையை வழங்க பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்களுடன் சேர்ந்த உங்களை அவசரமாக சந்திக்க கோரியுள்ளேன். உங்கள் பதிலுக்காக காத்திருக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக சட்டசபையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை குறிப்பிட்டு செல்வ பெருந்தகை பேசியதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கும் விதமாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எழுந்து ஜெயலலிதாவை விமர்சிக்கும் போது பார்த்து கொண்டு சும்மா இருக்கலாமா என்று அதிமுக எம்எல்ஏக்களை பார்த்து ஆவேசமாக கத்தினார். சுதாரித்துக் கொண்ட அதிமுக எம்எல்ஏக்கள் எழுந்து அமளியில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து ஜெயலலிதாவை குறிப்பிட்டு செல்வ பெருந்தகை பேசிய விஷயங்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டன.
லோக்சபாவில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்க்கின்றன. இந்நிலையில் மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் முஸ்லிம் பெண்கள் மசோதாவை ஆதரித்து முழக்கமிட்டனர். பிரதமர் மோடிக்கும் அவர்கள் நன்றி தெரிவித்தனர். வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கோவை உக்கடம் பகுதியில் SDPI கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் இரண்டாவது நாளாக மழை வெளுத்து வாங்கியது. வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். புதுச்சேரி அரசு பள்ளிகளில் CBSE மாதிரி தேர்வுகளில் புத்தகங்களை பார்த்து எழுத ஆசிரியர்கள் அனுமதி அளித்துள்ளனர். இதனால் மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கப்படும். விசாரணை நடத்தி ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் உரிமை இயக்கத்தினர் கல்வித்துறை இயக்குநரை சந்தித்து மனு அளித்தனர். நீலகிரி மாவட்டத்தின் ஊசிமலையில் வனத்துறையால் தடை செய்யப்பட்ட பகுதிக்கு கேரளாவை சேர்ந்த 2 இளைஞர்கள் சுற்றி பார்க்க சென்றனர். திடீரென காட்டு மரங்களில் இருந்த தேனீக்கள் இருவரையும் கொட்டி தீர்த்தது. ஒருவர் மயக்கமடைந்து அங்கேயே இறந்தார். தீயணைப்புத் துறையினர் வந்து இன்னொருவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். சுற்றுலா தலமான கொடைக்கானலின் அண்ணா சாலையில் உள்ள டாஸ்மாக் கடையில் 24 மணி நேரமும் மது விற்பனை நடக்கிறது. மது குடித்துவிட்டு பலர் அட்டகாசம் செய்கின்றனர். அந்த பகுதியில் செல்ல டூரிஸ்டுகள் அஞ்சுகின்றனர். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.